நம்மிடையே குடிகொண்டவர் நம் ஒவ்வொருவருக்குள்ளாக வாழ்வதற்காக அவர் ஆவலாய் ஆசையாய் காத்திருந்தார். குழந்தை தெரசம்மா இப்படி சொல்லுவார், என் வாழ்வில் முதன் முறையாக நான் நற்கருணையை பெற்ற பொழுது இந்த அழகான பெரிய உலகம் இந்த சிறிய உள்ளத்தில் வருகின்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷம். பத்தாம் பத்திநாதர் அவர்கள் சொல்லுவார்கள், பரலோகத்திற்கு செல்லக்கூடிய, விண்ணகத்திற்கு செல்லக்கூடிய அழகான சீக்கிரமாய் செல்லக்கூடிய ஷார்டஸ்ட் வே எது என்றால் அது நற்கருணை. ஆகவேதான் நம்முடைய பாப்பரசர் இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்திலே நான் திருச்சபையை சார்ந்த காரியங்களையும் உலகத்தின் காரியங்களையும் நான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதை எதிர்கொள்வதற்கு எனக்கு பேருதவியாய் இருப்பது ஒவ்வொரு நாளும் நான் காலையில் நிறைவேற்றுகின்ற அந்த திருப்பலி என்று சொல்லுகிறார். ஆகவேதான் தந்தை பியோ அவர்கள் சொல்லுவார், இந்த உலகத்தில் மனிதா ஒரு காரியத்தை மறந்து விடாதீர்கள். சந்திரனும் சூரியனும் இல்லாமல் மனிதன் வாழலாம், ஆனால் நற்கருணை இல்லாமல் வாழ இயலாது. ஆகவேதான் புனித ஜான் மரிய வியானி சொல்லுகிறார், என் வாழ்வில் வேதனைகள் வருகின்ற பொழுது, கஷ்டங்கள் வருகின்ற பொழுது, நான் அடுத்து என்ன செய்வேன் என்று தெரியாமல் குழம்புகின்ற பொழுது, குளறுபடிகள் வருகின்ற பொழுது, ஒரு எஜமானின் பாதத்தில் எப்படி ஒரு நாய்க்குட்டி விழுந்து கிடக்குமோ அப்படியாக நான் நற்கருணை நாதரின் பிரசன்னத்தில் விழுந்து விடுவேன். அவர் என்னை பார்த்துக் கொள்வார். நம்முடைய பாப்பரசர் லியோ அவர்கள் மிக அழகாக இந்த நாட்களில் அவர் பகிரக்கூடிய வார்த்தைகள் அற்புதமாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், ஆண்டவரிடத்திலே நெருங்கி வர விரும்புகிறவர்கள், அவரோடு இணைந்திருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், உங்கள் வாழ்க்கையில் சமாதானமும் சந்தோஷமும் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் முதலில் அவருடைய வார்த்தையை உள்வாங்குங்கள். அடுத்து அவரிடத்தில் உங்களை தாட்சியோடு கொடுங்கள்.
அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், அவரிடத்தில் உங்களை தாட்சியோடு கொடுங்கள். ஏனென்றால் அவர் மீண்டும் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையில் பாடல்களை கேட்கிறோம், இசை வரிகளை கேட்கிறோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் ஆண்டவர் அமைதியாய் அழகாய் பேசுகிறார். அந்த பேசுகிற சப்தத்தை நாம் கேட்டுவிட்டால் நம்முடைய வாழ்வில் எவ்வளவு ஆழமான ஆற்றல் நிறைந்த ஒரு மகிழ்ச்சி. ஆனால் விவிலியம் தெளிவாக அழகாக சொல்லுகிறது. மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டு இருபதில், இதோ இந்த உலகம் முடியும் வரை எல்லா நாளும் நான் உங்களோடு இருப்பேன். அவர் எப்படி இருப்பார்? எந்த வழியில் இருப்பார்? விவிலியம் சொல்லுகிறது யோவான் பத்து பத்தில், திருடன் திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி வேறு எதற்குமே வருவதில்லை. ஆனால் நாம் நம்முடைய ஆடுகள் வாழ்வையும் வாழ்வின் நிறைவை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். அந்த வாழ்வையும் வாழ்வின் நிறைவையும் அவர் எப்படி பெறுவார்? யோவான் நற்செய்தி ஆறு முப்பத்தி ஐந்து நாற்பத்தி எட்டிலே பார்க்கிறோம். நானே உயிருள்ள உணவு. அதைதான் இந்த நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். என் உடல் உண்மையான உணவு, என் ரத்தம் உண்மையான பானம். என் உடலை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வு பெறுகிறார். நானும் அவர்களை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். இந்த உலகத்தில் மனிதன் மீண்டும் ஆண்டவரோடு அவருடைய இரண்டாம் வருகையில் வருவானா வரமாட்டானா என்ற கேள்வி கணைகள் நமக்குள்ளாக ஏற்படலாம். ஆனால் கத்தோலிக்க கிறிஸ்துவத்தில் ஒரு காரியம் ஆழமாய் நமக்கு விவிலியத்தின் வழியாக சொல்லப்படுகிறது. அவருடைய உடலை உண்ணுகிறவர்களும் இரத்தத்தை குடிப்பவர்களும் நிலைவாழ்வை பெறுகிறார்கள். அவர்களை அவர் இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வார். ஆண்டவர் இரண்டாம் வருகையில் வருகின்ற பொழுது நாம் உயிரோடு இருப்போமோ இல்லையோ அது முக்கியம் அல்ல. ஆனால் அவருக்கு உகந்த நிலையில் அவருடைய உடலை உண்ணுகிறவர்களும் இரத்தத்தை குடிப்பவர்களும் அர்த்தம் திருப்பலியிலே பக்தியாய் பங்கெடுக்கிற யாவருடைய வாழ்விலும் அவர்களுக்கு விண்ணகம் நிச்சயம் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைய முதல் வாசகம் மிக அழகாக நம்மை ஊக்கப்படுத்தினதை பார்க்கிறோம். எரேமியாவை ஆண்டவர் அழைக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைத்தலை கொடுத்திருக்கிறார். இந்த அழைத்தல் சால சிறந்தது. Our call is not an incident or an accident. We are predestined in a very special way, in a unique manner, to be for him, for him alone. நம்முடைய அழைத்தலானது ஒரு விபத்தல்ல, ஒரு நிகழ்வல்ல. நம் ஒவ்வொருவரையும் மிக அழகாக அருமையாக ஆண்டவர் முன்குறித்து தேர்ந்து தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருக்கு உரியவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று அந்த அழைத்தலில் அவர் கூட வருகிறார். கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின், நற்கருணைக்கு முன், நற்கருணைக்கு பின்.
இன்றைக்கு புனிதர் பட்டம் வாங்கின பதினைந்து வயதான அந்த கார்லோ அவருடைய வாழ்வை புரட்டி பார்க்கின்ற பொழுது மூன்று காரியங்கள். அந்த பதினைந்து வயது வரையிலும் அவர் பாவமே செய்யவில்லை. பாவம் செய்வதற்கான சூழலை காணவே இல்லை. இரண்டாவது, அவருக்கு இருந்த திறமைகள் என்ன? செல்போன், மீடியா, அதை வைத்து அவர் நற்கருணையின் விசுவாசத்தை, நம்பிக்கையை, திருச்சபையின் படிப்பினைகளை எல்லா இடத்திலும் அவர் ஆழமாய் கற்றுக் கொடுத்தே இருந்தார். மூன்றாவது, தன்னுடைய வாழ்வில் கடவுளை மையப்படுத்தினார். இதுல என்ன அற்புதம் தெரியுங்களா? அவர் ஏறக்குறைய மரித்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே மரிக்கிறார். அவரை பதினெட்டு ஆண்டுகள் கழித்து அவருடைய கல்லறையை தோண்டுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் அவருடைய கல்லறையை தோண்டின பொழுது அந்த தாயும் தந்தையும் பக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் கண்களெல்லாம் கண்ணீர் வடிந்தோடுகிறது. ஏன் தெரியுமா? அந்த குழந்தையை, பதினைந்து வயது சிறுவனை எப்படி அடக்கம் செய்தார்களோ அப்படியே அந்த பதினைந்து வயதனுடைய சிறுவனுடைய சரீரத்தில் ஒரு சின்ன சுருக்கம் கூட இல்லாமல் அந்த தாயும் தந்தையும் பகிர்கிறார்கள், என்னுடைய மகன் மகிழ்ச்சியோடு உறங்கி கொண்டிருக்கிறான். My son is sleeping happily because he is united in and with Christ. என்னுடைய மகன் மகிழ்ச்சியோடு உறங்கி கொண்டிருக்கிறான். காரணம், அவன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இணைந்து இருக்கிறான். பதினைந்து வயது, பதினெட்டு ஆண்டுகள் மரித்த பிறகும் அந்த உடலில் சிறு மாற்றம் கூட ஏற்படவில்லை. இன்றைக்கு உலகிற்கே பெரிய ஆச்சரியம், உலகத்திற்கே பெரிய ஆச்சரியம். இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் மரித்த இந்த வாலிபன், பதினைந்து வயதான இந்த சிறுவன் இல்ல வாலிபன், பதினெட்டு ஆண்டுகள் ஆன பிறகும் அவனுடைய சரீரம் மறையவில்லை. அவனுடைய வாழ்வின் மையமாய் இருந்தது இந்த நற்கருணை. அவன் வாழ்வின் முதன்மையாய் இருந்தது இந்த நற்கருணை. தந்தைக்கு ஆர்வம் இல்லை விசுவாசத்தில். தந்தை வருவார், ஆனால் வரமாட்டார். ஆனால் இவருடைய வாழ்வை முன்னிட்டு, வாழ்க்கையை முன்னிட்டு, இவர் உணர்வை முன்னிட்டு, உள்ளத்தை முன்னிட்டு, எண்ணத்தையும் ஏக்கத்தையும் சிந்தனையையும் சீர்தூக்கி பார்த்த அந்த பெற்றோர்கள் பார்க்கிறார்கள், என் மகனுடைய வாழ்வு வித்தியாசமாய் இருக்கிறது. எங்களை காட்டிலும், என்னை காட்டிலும், என் குடும்பத்தாரை காட்டிலும், மற்றவர்களை காட்டிலும், எங்களை நேசிப்பவர்களை காட்டிலும், எங்கள் உற்றார் உறவினர்களை காட்டிலும் இவனுடைய வாழ்வு மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது? அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டாம் வாசகம் சொல்லுகிறது, அவர் அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு கொடுத்தார் என்று. இதை ஆங்கிலத்திலே வாசிக்கின்ற பொழுது ஆழமான ஒரு மறைபொருள் உள்ளே அடங்கி இருக்கிறது. Jesus took the bread, he gave thanks and he broke the bread. அர்த்தம் என்ன? Are you broken? Are you broken? உடைபட்டிருப்பீர்களா? உடைந்து போன நிலையில் இருப்பீர்களா? நீங்கள் உடைபடுகின்ற பொழுது, உடைந்து போகின்ற பொழுதெல்லாம் வாருங்கள், உங்களுக்காகவே உங்களை நலமாக்க சுகமாக்க நான் என்னை உடைத்து வைத்திருக்கிறேன். அப்படியானால் உங்களை தேர்ந்து தெரிந்தெடுத்திருக்கிற ஆண்டவர்.